ஹாய் ஹலோ எவ்ரிவான், நம்ம திருக்குறள் சிலபஸ் வைஸ் ஒவ்வொரு அதிகாரமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒன்பதாவது அதிகாரமான அவை அஞ்சாமை. அவை அஞ்சாமை அப்படிங்கிறது ஆஹ் நம்ம சபையில நிறைய பேர் கூடி இருக்கிற போது எப்படி பயப்படாம பேசணும், எந்த மாதிரி பேசணும் அப்படிங்கறத எல்லாத்தையும் பத்தி தான் வள்ளுவர் இந்த பத்து குறள்ல சொல்லியிருக்காரு. நம்ம ஒவ்வொரு குறளா டீட்டெயிலா பார்க்கலாம். முதல் குறள், வகையறிந்து வல்லவை வாய் சோரார் சொல்லின் வகை தொகையறிந்த தூய்மையவர். அதாவது சொற்களோட தூய்மையை அறிந்த அந்த தூய அறிவாளர்கள் நம்ம கூடியிருக்கிற அந்த அவையோட தன்மையை அவங்க முன்னாடி தெரியாம கூட சொல் குற்றம் ஏற்படும்படியான சொற்களை பேச மாட்டார்கள் அப்படிங்கிறதா இந்த குறளோட பொருள். இது நம்ம ரிவர்ஸ்ல இருந்து ரீட் பண்ணா கரெக்டா இருக்கும். சொல்லின் தொகை அறிந்த தூய்மையவர் அப்படின்னா சொற்களோட தூய்மையை அறிந்த அந்த தூய்மையவர் அப்படின்னா தூய அறிவாளர்கள் என்ன பண்ண மாட்டாங்களா, வகை அறிந்து, வகை அறிந்துனா அந்த இருக்கக்கூடிய அந்த அவையின் தன்மையை அறிந்து, வல்லவைனா அந்த வலியவர் இருக்கக்கூடிய அந்த அவையில வாய் சோறார். வாய் சோறார் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த சொல் குற்றம் ஏற்படும்படியான சொற்களை பேச மாட்டார்கள் அப்படிங்கிறத வாய் சோறார் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். வகையறிந்து வல்லவை வாய் சோறார் சொல்லின் தொகை அறிந்த தூய்மையவர். இரண்டாவது குறள், கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற சொல்ல சொல்லுவார். கற்றவர்கள்லயே யாரு வந்து கற்றவரா மதிக்கப்படுவாங்க அப்படின்னா, நம்ம படிச்ச ஒரு விஷயத்த கற்றவர்கள் கூடி இருக்கிற ஒரு அவையில நம்ம படிச்ச ஒரு விஷயத்த அவங்க மனசுல பதியும்படி யாரால சொல்ல முடியுமோ அவங்கதான் கற்றவர்லயே கற்றவராக மதிக்கப்படுவார் அப்படின்னு சொல்றாரு. கற்றாருள் கற்றார் எனப்படுவர் அப்படின்னா கற்றவர்கள் எல்லாத்துலயும் யாரு கற்றவரா மதிக்கப்படுவாங்களா, கற்றார் முன், கற்றவர் கூடி இருக்கக்கூடிய ஒரு அவையில கற்ற சொல்ல சொல்லுவார். கற்ற சொல்ல சொல்லுவார்னா அவங்க மனசுல பதியும்படி யாரால சொல்ல முடியுதோ அவங்களதான் யாரு கற்றாருள் கற்றார் எனப்படுவர் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து மூன்றாவது குறள், பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப போர்க்களத்துக்கு நடுவுல போய் சண்டை போட்டு கொஞ்சம் கூட பயப்படாம வாழ்வா சாவா அப்படிங்கிறத பாத்துரலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டியிட்டு சண்டை போடுறதுக்கு இங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா கற்றவர் கூடி இருக்கிற அவையில பயப்படாம பேசுறதுக்கு அப்படிங்கிறது இங்க ரொம்ப சிலரே இருக்காங்க, கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது இங்க போட்டியிட்டு சண்டை போட்டு எதிர்த்து போட்டியிடுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனா ஸ்டேஜ் ஃபியரை விட்டு எல்லாரும் முன்னாடியும் அந்த பேச்சு திறமை அப்படிங்கிறது, பேச்சு திறமை இருந்தாலும் எல்லாரும் முன்னாடியும் அந்த பேசுறது அப்படிங்கிறதுக்காக இங்க நிறைய பேர் பயப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு.
பகையகத்து சாவார் எளியர். பகையகத்து சாவார் அப்படின்னா ஆஹ் போர்க்களத்துல நடுவே கொஞ்சம் கூட பயப்படாம சாவா வாழ்வா அப்படிங்கிற மாதிரி சண்டைக்கு போறவங்க இங்க எளியர் அப்படின்னா நிறைய பேர். அரியர், அரியர்னா வெகு சிலரே அவையகத்து அஞ்சாதவர். அவைக்கு நடுவுல பயப்படாம பேசுறது அப்படிங்கிறது இங்க வெகு சிலரே அப்படின்னு சொல்றாரு. நான்காவது குறள், கற்றார் முன் கச்சசல சொ கச்சசல சொல்லி தாம் கற்ற மிக்க அருள் மிக்க கொளல். முன்னாடி குறள்ல என்ன சொல்லியிருக்காரு? நம்ம நம்ம கற்ற ஒரு விஷயத்த மத்தவங்களுக்கு மனசுல பதியும்படி சொல்றவங்க தான் கற்றாரிலேயே சிறந்தவங்க அப்படின்னு சொல்றாருல. அதே மாதிரி நம்ம ம நம்ம மனசுல சாரி நம்ம சொல்ற ஒரு விஷயத்த ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாம நம்மளை விட கற்றறிந்தவர்கள் கிட்ட அவங்களுக்கு என்ன தெரியுமோ அதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இப்ப நிறைய பேர் கம்பைன் ஸ்டடி எல்லாம் பண்ணுவாங்கல்ல எக்ஸாம்க்கு படிக்கும் போது, நமக்கு தெரிஞ்சதை அவங்களுக்கு சொல்லுவாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சதை இவங்க கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. அததான் இந்த குறள்ல அவர் சொல்லியிருக்காரு. கற்றவர் முன்னாடி நம்ம கற்றதை அவங்க மனசுல பதியும்படி சொல்லி கொடுக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கு நம்மளை விட தெரிஞ்சிருந்தது அப்படின்னா அதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. கற்றார் முன் கற்ற சில சொல்லி அப்படின்னா நம்ம முதல்ல பார்த்தோம்ல அதே குறள் தான். ஆஹ் கற்றவர் முன்னாடி நம்ம ப தெரிஞ்சதை அவங்க மனசுல பதியும்படி சொல்லி கொடுக்கணும். அதே மாதிரி தாம் கற்ற மிக்க அருள், மிக்க அருள் அப்படின்னா நம்ம விட மிகுதியாக கற்றவரிடம் மிக்க கொளல், மிகுதியான கல்வியை அறிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த குறளோட பொருள். கற்றார் முன் கற்ற சில சொல்லி தாம் கற்ற மிக்க அருள் மிக்க கொளல். ஐந்தாவது குறள், ஆற்றின் அளவறிந்து கற்க அவையஞ்சா மாற்றம் கொடுத்தற் பொருட்டு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு அவையில போய் பேச போறோம். அப்படி பேச போறோம், அதுக்கு எதிர்வினையா நமக்கு நிறைய கேள்விகள் வரும் அப்படின்னா அந்த அவையில இருக்கக்கூடியவங்க எப்படி அப்படிங்கிறத பார்த்து அது என்ன மாதிரி அவங்க கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறத முன்னக்கட்டிய தெரிஞ்சுக்கிட்டு அதை பத்தினதை நம்ம நூல்களை ஆல்ரெடி படிச்சுட்டு போயிருந்தோம் அப்படின்னா நமக்கு பயப்படாம இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இதுக்கு சிம்பிளா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம் அப்படின்னா, நம்ம இப்போ T N P S C எக்ஸாம்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் எல்லாம் முடிச்சு இன்டர்வியூக்கு போகும்போது நம்ம முன்னாடி இருக்கிறவங்கள பார்த்தா நமக்கு நம்மளை விட கட்டாயமா நிறைய விஷயங்களை தெரிஞ்சவங்களா தான் இருப்பாங்க. அவங்க நம்ம கிட்ட எந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். சோ இந்த மாதிரி சிச்சுவேஷன்ல நம்ம முன்னாடியே என்ன பண்ணிக்கணும், என்னென்ன கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான நூல்களை எல்லாத்தையும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா அங்க போய் நம்ம பயம் இல்லாம இருக்கலாம் அப்படிங்கிறதான் வள்ளுவர் இந்த குறள்ல சொல்லியிருக்காரு.
இந்த குறளை நம்ம ரிவர்ஸ்ல படிச்சோம் அப்படின்னா கரெக்டா இருக்கும். அவை அஞ்சா, அவையினருக்கு அஞ்சாமல் மாற்றம் கொடுத்தற் பொருட்டு அப்படின்னா அங்க எழும் கேள்விகளுக்கு நம்ம விடை சொல்லும் பொருட்டு என்ன பண்ணணுமா? அவைக்கு பயப்படாம அங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நம்ம முன்னாடியே அதுக்கு சம்பந்தப்பட்டதை நம்ம நூல்கள்ல படிச்சு வச்சுக்கணும். அததான் என்ன சொல்றாரு, ஆற்றின் அளவறிந்து கற்க. அந்த அவையில என்ன கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு வேண்டிய நூல்களை நம்ம என்ன பண்ணணுமா, நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். அளவறிந்து கற்க அப்படின்னா என்னென்ன நூல்கள் வேணும், அதை எப்படி அந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அளவறிந்து பொருள் நயம் அறிந்து கற்க, கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நம்ம என்ன மாதிரி ப்ரிப்பேர் ஆகணும்? ஒரு அவையில போய் பேச போறோம் அப்படின்னா அந்த அவையோட தன்மையை முதல்ல தெரிஞ்சுக்கணும். எந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி முன்னாடியே நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா நமக்கு பயம் அப்படிங்கிறது இருக்காது அப்படின்னு சொல்றாரு. ஆற்றின் அளவறிந்து கற்க அவை அஞ்சா மாற்றம் கொடுத்தற் பொருட்டு. ஆறாவது குறள், வாளுடன் வன்கண்ணர் அல்லாருக்கு நூலுடன் நுண்ணனவை அஞ்சுபவர்க்கு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப ஒரு போர்க்களத்துல ஒருத்தர் வாளை ஏந்திக்கிட்டு போருக்கு போறாரு, சண்டையிட போறாரு. ஆனா அவர் மனசு முழுக்க பயம் மட்டும்தான் நிறைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னா அவர் ஏந்திக்கிட்டு இருக்க அந்த வாளால என்ன பயன்? வாளே இல்லைனாலும் நம்ம மனசுல தைரியம் இருந்துச்சு அப்படின்னா எதிர்த்து போரிட்டு நம்ம வெற்றி பெற்றுக்கலாம். ஆனா மனசுல தைரியம் இல்லாத ஒருத்தங்க வாளை ஏந்திக்கிட்டு சண்டைக்கு போனாலும் அதனால இந்த வாளை வச்சிருக்கிறதுனால ஒரு பயனும் இல்லை. அதே மாதிரி நம்ம கிட்ட நல்ல அறிவு இருக்கு, ஆனா கற்றவர் கூடி இருக்கிற அந்த அவையில நம்மள பேச பயப்பட்டோம் அப்படின்னா அதனால நமக்கு அந்த நூல் அறிவால எந்த வித பயனும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. கரெக்டு தானே? நம்ம ஒரு விஷயத்த பயப்படாம மத்தவங்களுக்கு சொல்ல தெரியணும். அப்படி தெரியலன்னா நம்ம படிச்சு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமே இல்லை. அதை தான் வள்ளுவர் இந்த குறள்ல அழகா சொல்லியிருக்காரு. வாளுடன் வன்கணர் அல்லாருக்கு, வாளுடனா வாளோட ஒருத்தர் வராரு, யாரு? வன்கண்ணர் அல்லாருக்கு. வன்கண்ணர் அப்படின்னா வலிமையுடையவர், வீரமுள்ளவர் அப்படின்னு அர்த்தம். அங்க வன்கண்ணர் அல்லாருக்கு அப்படின்னு கொடுத்திருக்காங்க அப்படின்னா வீரம் இல்லாத ஒருத்தருக்கு வாளுடன் வாளை ஏந்தி என்ன பயன்? அதே மாதிரி நூலுடன் நுண்ணவை அஞ்சுபவருக்கு, அதாவது அந்த அவையை பார்த்து அஞ்சுபவருக்கு நூலறிவால் பயன் இல்லை அப்படின்னு சொல்றாரு. வாளுடன் வன்கண்ணர் அல்லாருக்கு நூலுடன் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. ஏழாவது குறள், பகையகத்து பேடிகை ஒள்வாள் அவையகத்து அஞ்சுமவன் கற்றநூல். அதாவது இங்க பேடிகை அப்படின்னா யாருன்னா அந்த கோழையில தான் பேடிகை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் நம்ம போன குறள் மாதிரி தான்.
ஆஹ் இந்த மாதிரி போர்க்களத்துல பகைவர் நடுவே உள்ள புகுந்து இந்த ரொம்ப பயப்பட அந்த கோலன் கையில இருக்கக்கூடிய அந்த கூர்மையான வாள் எப்படி பயன்படாதோ அவனுக்கு அதனால எந்த பயமும் இல்லை. ஏன்னா அவன் பயங்கர, இந்த பிக்சரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கையில வாளோட நிக்கிறான், ஆனா எப்படி பயந்து நடுங்கிட்டு நிக்கிறான் பாருங்க. இந்த மாதிரி அப்படி அவங்க கையில அந்த வாள் இருக்கிறது அப்படிங்கிறது எந்த வகையிலும் அவனுக்கு பிரயோஜனம் படாது. அதே மாதிரி கற்றவர் கூடுகிற, அதாவது அவையில் பேசுறதுக்கு நம்ம பயப்படுறவங்களோட அந்த நூலறிவும் யாருக்குமே பயன்படாது. அது அவங்க படிச்சாங்கன்னா அது அவங்களுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும், வேற யாருக்குமே யூஸ் ஆகாது. அததான் இங்க சொல்றாங்க. பகையகத்து பேடிகை ஒள்வாள். பகையகத்து அப்படின்னா பகைவர் நடுவே புகுந்த அந்த பேடிகை. பேடினா இங்க யாரு? கோழை. அப்படிப்பட்ட ஒருத்தன் கையில இருக்கக்கூடிய அந்த வாள் அப்படிங்கிறது யாருக்குமே பயன்படாது. அதே மாதிரி அவையகத்து அஞ்சுபவன் கற்ற நூல். அவைக்கு நடுவே பேச பயப்படுறவனோட கற்ற நூல் அப்படிங்கிறது அவனோட நூலறிவும் யாருக்கும் பயன்படாது அப்படிங்கிறதா இந்த குறளோட பொருள். பகையகத்து பேடிகை ஒள்வாள் அவையகத்து அஞ்சுமவன் கற்ற நூல். எட்டாவது குறள், பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செல சொல்லாதார். என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப ஒரு அவையில நல்லவர்கள் கூடி இருக்கக்கூடிய ஒரு அவை இருக்கு. அந்த அவையில நம்ம ஒரு பேசுறோம், யாரோ ஒருத்தவங்க அவங்க முன்னாடி பேசுறாங்க அப்படின்னா அவங்க ஏற்றும் கொள்ளும்படியான ஒரு நல்ல விஷயங்களை பேச தெரியாதவங்க நிறைய நூலை படிச்சிருந்தாலும் அவனுக்கு பயன் இல்லாதவங்கன்னு சொல்றாரு. அதாவது எப்ப நம்ம முன்னாடி நல்லவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க நிறைய நல்ல விஷயங்களை பார்த்துட்டு வந்திருப்பாங்க, அவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை தெரிஞ்சவங்களாதான் இருப்பாங்க. அப்ப நம்ம அவங்க முன்னாடி பேசும்போது ஏதாவது ஒரு விஷயம் நம்ம தப்பா, அதாவது நல்ல விஷயங்கள் இல்லாம பேசிட்டோம் அப்படின்னா கட்டாயமா அவங்க எதிரில இருக்கிறவங்களுக்கு நம்ம பேசுறதும் பிடிக்காது. சோ அந்த மாதிரி நம்ம அப்படி நல்லவர் கூடி இருக்கக்கூடிய அவையில நல்ல விஷயங்களை பேச தெரியல அப்படின்னா நம்ம நிறைய நூல்களை படிச்சிருந்தாலும் என்ன பிரயோஜனம், அதனால எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செல சொல்லாதவார் சொல்லாதார். நல்லவையுள் நன்கு செல சொல்லாதவார் அப்படின்னா நல்லவர் கூடி இருக்கக்கூடிய அவையில நல்ல விஷயங்களை சொல்ல தெரியாதவர் எனது பல்லவை கற்றும் பயமிலரே. பல்லவைனா பல வகையான நூல்களை கற்றும் எனது பயன் இல்லாதவர், எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செல சொல்லாதார். ஒன்பதாவது குறள், கல்லாதவரின் கடை என்ப கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுவார். நம்ம நிறைய நூல்களை படிச்சிருந்தாலும் நல்லறிவு உடையவர் இருக்கக்கூடிய அவையில பேச பயப்பட்டோம் அப்படின்னா நம்மள கல்லாதவர்களுக்கும் கீழே தான் வச்சு பார்ப்பாங்க அப்படின்னு சொல்றாரு.
கல்லாதவரின் கடை என்ப. கல்லாதவர்னா யாரு? படிக்காதவர். படிக்காதவர் கடை என்ப அப்படின்னா படிக்காதவருக்கும் கீழே தான் நம்மளை வச்சு பார்ப்பாங்க. யார? கற்றறிந்தும் நல்லார் அவை எஞ்சுவார். நம்ம நிறைய நூல்களை படிச்சிருந்தாலும் நல்லறிவு உடையவர் இருக்கக்கூடிய அவையில பேசுறதுக்கு பயப்படுறவங்களை கல்லாதவரின் கடை என்ப. கல்லாதவருக்கும் கடைப்பட்டவர்கள், அதுக்கும் கீழே தான் வச்சு பார்ப்பாங்க அப்படிங்கிறதான் இந்த குறள்ல சொல்லியிருக்காரு. கல்லாதவரின் கடை என்ப கற்றறிந்தும் நல்லார் அவை எஞ்சுவார். பத்தாவது குறள், உளரெனினும் இல்லாரோடு ஒப்பர் களனன்றி கற்ற செல்ல சொல்லாதார். அதாவது நம்ம ஒரு அவைக்கு பயப்பட்ட இருக்கக்கூடிய அந்த சபைக்கு பயப்பட்டு நமக்கு படிச்ச விஷயத்த அந்த நம்ம கூடி இருக்கிற அந்த அவையில இருக்கிறவங்க அஹ் புரியும்படி சொல்ல முடியல அப்படின்னா நமக்கு என்னதான் அறிவு இருந்தாலும் அறிவு இல்லாதவங்களுக்கு சமமானவர்களாக தான் நம்மளை வைப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. ஒன்பதாவது குறள் அவர் என்ன சொன்னாரு? நமக்கு இந்த மாதிரி அந்த அவையில இருக்கிறவங்களுக்கு முன்னாடி பேச முடியல, பேச பயப்பட்டோம் அப்படின்னா யாருக்கு கீழே வைக்காங்க? படிக்க படிக்காதவங்களுக்கு கீழே நம்மளை வச்சிருக்காங்க. பத்தாவது குறள் என்ன சொல்றாரு? நமக்கு அறிவு இருந்தாலும் அறிவு இல்லாதவருக்கு சமமானவர்கள் அப்படிங்கிறதா சொல்றாரு. உளரெனினும் இல்லாரோடு ஒப்பர். உளர் உளரெனினும் அப்படின்னா என்னது? நமக்கு அறிவுள்ளவர் அப்படின்னாலும் இல்லாரோடு ஒப்பர், அறிவில்லாதவர்களுக்கு சமமானவர்களாக தான் வைப்பாங்க. யார? களநன்றி. களநன்றினா அவைக்கு பயந்து கற்ற செல்ல சொல்லாதார். நம்ம கற்ற விஷயத்த அவங்களுக்கு புரியும்படி சொல்ல முடியாதவங்க உளரெனினும் இல்லாரோடு ஒப்பர், அறிவு இருந்தாலும் அறிவற்றவர்களுக்கு சமமானவர்களாக கருதப்படுவார்கள். இதோட அவை அஞ்சாமை அப்படிங்கிற அதிகாரம் முடிஞ்சிருச்சு. அடுத்தடுத்த கிளாஸ்ல நம்ம ஒவ்வொரு அதிகாரமா பார்க்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.